2014ம் ஆண்டு நிலவரப்படி நடிகர் நடிகைகளின் சம்பள பட்டியல் இது. இதயம் பலவீனமாக உள்ளவர்கள் இதற்கு மேல் பார்க்காமல் இருப்பது நல்லது. நடிகர்கள் ரஜினிகாந்த் 25 கோடிக்கு மேல், சூர்யா 22 கோடி முதல் 25 கோடி வரை, கமலஹாசன் 20 கோடி முதல் 25 கோடி வரை, அஜித் 20 கோடி முதல் 23 கோடி வரை, விஜய் 19 கோடி முதல் 22 கோடி வரை, விக்ரம் 12 கோடி முதல் 15 கோடி வரை, விஷால் 6 கோடி முதல் 8 கோடி வரை, ஆர்யா 5 கோடி முதல் 7 கோடி வரை, தனுஷ் 5 கோடி முதல் 6 கோடி வரை, சிவகார்த்திகேயன் 4 கோடி முதல் 6 கோடி வரை, சிம்பு 4 கோடி முதல் 5 கோடி வரை, ஜெயம் ரவி 3 கோடி முதல் 5 கோடி வரை, ஜீவா 3 கோடி முதல் 5 கோடி வரை, விஜய் சேதுபதி 2 கோடி முதல் 5 கோடி வரை. நடிகைகள் பட்டியலில் நயன்தாரா 2 கோடி முதல் 2.5 கோடி வரை, அனுஷ்கா 1.5 கோடி முதல் 2 கோடி வரை, இலியானா 1.5 கோடி முதல் 2 கோடி வரை, ஸ்ருதி ஹாசன் 1 கோடி, சமந்தா 80 லட்சம் முதல் 1 கோடி வரை, காஜல் அகர்வால் 60 லட்சம் முதல் 70 லட்சம் வரை, தமன்னா 60 லட்சம் முதல் 80 லட்சம் வரை, ஹன்சிகா 40 லட்சம் முதல் 50 லட்சம் வரை. இந்த விவரமெல்லாம் சம்பளம் கொடுக்கும் தயாரிப்பாளர்கள் பெற்றுக் கொடுக்கும் ஹீரோக்களின் மேனேஜர்கள் ஏரியாவில் திரட்டியவை. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பெரிய வித்தியாசம் இருக்காது. சில நடிகர்கள் சம்பளத்தை குறைத்து ஏற்றி வாங்கிக் கொள்வதுண்டு. உதாரணமாக சூர்யா, விஷாலுக்கு தாங்கள் சம்பளத்தை குறைத்து கொண்டு தெலுங்கு ரைட்ஸ் வாங்கிக் கொள்வார்கள். இத்தகவல் 123 சினிமா இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. Loganathan, Red Pix news.